வணக்கம். இன்று நாம் இந்த காணொலியில் காண இருப்பது கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலையை இன்று ஜாமீன் கிடைத்து விடுதலையாகிறார். அவருடைய விடுதலையை இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்திற்கு ஒரு 10 நாளுக்கு முன்பு, ஒரு வாரத்திற்கு முன்போ அவருடைய சரியான பிறந்த நேரம் என்று நமக்கு தெரியும். அவருடைய லக்கணம் தெரியும், ராசி தெரியும், மற்ற விஷயங்கள் தசாபதி தெரியும். இந்த அக்டோபர் மாதம் 10 நாளைக்கு முன்போ பின்போ அவர் விடுதலை ஆவார் என்பதை 7 மாதத்திற்கு முன்பே கணித்து அவருடைய ஜாதகத்தை நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். நம்ம சொன்னபடியே அவர் இன்று ஜாமீன் கிடைத்து விடுதலையாக போகிறார். இன்றோ நாளையோ விடுதலையாக போகிறார். நமக்கு கிடைத்தது நம்ம கணிதத்துக்கு, ஜோதிடத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. எனக்கு கிடைத்த வெற்றி இல்லை, இது ஜோதிடத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. நாம் அவருடைய நேரத்தை இன்னும் துல்லியமாக சொல்லியிருக்கலாம், இத்தனாம் தேதிக்குள்ள விடுதலை ஆவார் என்று சொல்லியிருக்கலாம். அவர் நேரம் தெரியாத காரணத்தினால இந்த மாதத்துக்கு முன்போ என்று 10 நாளைக்கு முன்பு அவர் விடுதலை ஆவார் என்று நாம் சரியாக கணித்திருந்தோம். இன்று நாம் கணித்தபடி அவருடைய விடுதலையும் சாத்தியப்பட்டு விட்டது. இறைவனுக்கு நன்றி. எனக்கு ஜோதிடத்தை அருளிய என்னுடைய ஆசான் ஆதித்ய குருஜி அவர்களுக்கும் பரமர்களுக்கும் மிக்க நன்றி. அந்த 7 மாதத்திற்கு முன்பு நாம் எடுத்த வீடியோவுடைய லிங்கையும் நம்மளோட இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோவும் பாருங்க. நன்றி நண்பர்களே. ஜோதிடம் வந்து எவ்வளவு உண்மை என்பதற்கு மெய்ப்பிக்க இந்த விடயம் ஒரு சாட்சியாக இருக்கும் என்பதை என்னுடைய அனுபவ ரீதியாக நான் பார்க்கிறேன். நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் நம்மிடத்திலே ஜாதகம் பார்க்க எண்ணினால் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு 7010731365 இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஜாதகம் பண்ணுங்க. என்றும் ஜோதிடம் உண்மையானது, ஜோதிடரே பொய்யாவார்கள் என்ற ஆங்கில பழமொழிக்கு ஏற்ப ஜோதிடம் உண்மையே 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 என்று மெய்ப்பிப்போம், தொடர்ந்து மெய்ப்பிப்போம். நன்றி, வணக்கம்.